Hello guys, welcome to samu tnpsc. இன்றைக்கி நாம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7th ஓகேங்களா, 7th 8th ஓகேங்களா, இயல் 8 தான் வந்து பார்க்க போகிறோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து 6th to 12th 6th வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 7th வந்து 8th lesson வந்து போயிட்டுருக்கு ஓகேங்களா. ஒப்புரவு ஒழுகு இன்றைக்கி வந்து பார்க்க போகிற டாபிக்ஸ் ஓகேங்களா. இதில் வந்து 6th 9 lessons plus இலக்கணமும் வந்து பார்த்துட்டோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வந்து 6th standard அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருப்பேன், தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp link இருக்குது. ஸோ நீங்கள் அதில் போயிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி GKக்கு line by line questions and short notes வேணும் அப்படின்னாலையும் நீங்கள் அந்த WhatsApp லிங்க்லேயே வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து first sample pages, index pages வந்து அனுப்புவோம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து MATERIALS ஓகேங்களா. இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து புக்கில் ஸ்பெசிஃபையாக எது எது இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தேட தேவையில்ல. ஃபுல்லாகவே வந்து எல்லாமே இம்பார்ட்டண்ட்டு, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை, இம்பார்ட்டண்ட்டுனாவே எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து இதில் வந்து கவர் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து இது விட்டாச்சு அப்படின்ட்டு நீங்கள் எதுவுமே வந்து சொல்ல முடியாது. ஸோ எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக தான் வந்து இருக்கும் ஓகேங்களா, தமிழ் பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் வந்து எல்லாமே வந்து இதை வந்து நம்பி படிக்கலாம். தமிழ் வந்து கண்டிப்பாக இதுலேருந்தே நான் கொடுக்குற மெட்டீரியல்லேருந்தே கண்டிப்பாக 95 கொஷின்ஸ் வந்து பண்ண முடியும் ஓகேங்களா. இயல் 8 ஒப்புரவு ஒழுகு. இதில் என்னென்ன டாபிக்ஸ்னு பார்த்தீங்கன்னா புதுமை விளக்கு, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அறம் என்னும் கதிர், அடுத்து ஒப்புரவு நெறி, அடுத்து பார்த்தீங்கன்னா உண்மை ஒளி ஓகேங்களா. இந்த டாபிக்ஸ் எல்லாமே தான் வந்து பார்க்க போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். புதுமை விளக்கு. புதுமை விளக்கு வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக என்று பாடியவர் யார்னா பொய்கை ஆழ்வார். வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக என்று பாடியவர் யாரு? பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு அருகில் இருக்கிற திருவெக்கா ஓகேங்களா. இது வந்து புதுமை விளக்கு அப்படின்ற டாபிக்ல வந்து பொய்கை ஆழ்வார் தான் வந்து எழுதியிருப்பாங்க. இவர் வந்து இவருடைய ஃபேமஸ் லைன் பார்த்தீங்கன்னா வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக. இவர் எந்த ஊரில் பிறந்திருப்பாங்க? காஞ்சிபுரத்தில் இருக்கிற திருவெக்கா அப்படின்ற ஊரில் வந்து பிறந்திருப்பாங்க. இவர் வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதியை பாடியவர் யாருன்னா இவர் தான் ஓகேங்களா. முதல் திருவந்தாதி 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஓகேங்களா. சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை என்று பாடியவர் யாருன்னா பொய்கை ஆழ்வார் தான் ஓகேங்களா. சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காங்க. இதில் வந்து பெருசாக வந்து பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்கல, ஓரளவுக்கு மீடியம் பாயிண்ட்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க ஓகேங்களா. ஸோ இதில் வந்து சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா வையம் அப்படின்னா உலகம், இது நமக்கு தெரியும். இடர் ஆழி அப்படின்னா இடர்னா என்ன? துன்பம். ஆழினா என்ன? கடல். ஸோ துன்பக்கடல். சொல் மாலை அப்படின்னா பாமாலை. வெய்ய அப்படின்றது வெப்பக்கதிர் வீசும், இதனுடைய சொல்லும் பொருள். சுடர் ஆழியான் அப்படின்றது ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமாலை தான் வந்து சுடர் ஆழியான் அப்படின்ட்டு சொல்றாங்க.
அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக என்று பாடியவர் பூதத்தாழ்வார். ஓகேங்களா? வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக, வையம்னு வந்தா பொய்கை ஆழ்வார். இதுவே அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக அப்படின்னு வந்ததுன்னா பூதத்தாழ்வார். ஓகேங்களா? பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் எது? மாமல்லபுரம். இதே பொய்கையாழ்வார் காஞ்சிபுரத்தில் இருக்கிற திருவெஃகா. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய இரண்டாம் திருவந்தாதியை பாடியவர் பூதத்தாழ்வார். அப்ப முதல்ல யாரு? பொய்கையாழ்வார். இரண்டாவது யாரு? பூதத்தாழ்வார். ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்தானான் அப்படின்ட்டு பாடியிருக்காரு பூதத்தாழ்வார். சொல்லும் பொருளும், தகலினா அகல் விளக்கு, நாரணன் அதாவது நாரணன் நாராயணன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, நாரணன்னா திருமால், ஞானம்ன்றது அறிவு. ஒரு பாடலின் இறுதி பகுதி அடுத்த பாடலில் முதலில் வருமாறு பாடுவது அந்தாதி. ஓகேங்களா? ஒரு பாடலினுடைய இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதல்ல வரும் மாதிரி பாடுறது என்னது? அந்தாதி. அந்தாதி என்பது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. இது நல்லாவே தெரியும். திருமாலை போற்றி பாடியவர்கள் யாரு? 12 ஆழ்வார்கள். அதுலதான் வந்து பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் வந்து 4000 திவ்ய பிரபந்தம். முதல் ஆழ்வார்கள் எனப்படுவங்க யாருன்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். பொய், பூதம், பேய். ஓகேங்களா? பொய்கையாழ்வார் வையம் உருவகப்படுத்தியவை என்னன்னா தகலியாக, வார்க்கடல் நெய்யாக, கதிரவன் விளக்காக. அதாவது பொய்கையாழ்வார் வையத்தை உருவகப்படுத்துனது வந்து தகலியாக, வார்க்கடல் நெய்யாக, கதிரவன் விளக்காக. இது பூதத்தாழ்வார் வந்து உருவகப்படுத்துனது எதுனா அன்பு வந்து தகலியாக, ஆர்வத்தை நெய்யாக, சிந்தனையை வந்து திரியாக. ஓகேங்க. சுடராளியான் திருவடிக்கு சொல்மாலை சூட்டியவர் யாரு? பொய்கையாழ்வார். நாரணனுக்கு ஞானத்தமிழ் புரிந்தவர் யாரு? பூதத்தாழ்வார். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே வந்து திருமாலுக்காக தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இதுல வந்து சுடராளியான்ட்டு பொய்கையாழ்வார் சொல்லியிருப்பாரு, நாரணன்ட்டு பூதத்தாழ்வார் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? இன்னொரு டைம் வந்து பார்க்கலாம். புதுமை விளக்குன்னு சொல்லிட்டு இதுல வந்து பொய்கையாழ்வார் பத்தியும் பூதத்தாழ்வார் பத்தி தான் வந்து கொடுத்துருக்காங்க. வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக அப்படின்னு சொல்லிட்டு பாடினவர் வந்து பொய்கையாழ்வார். இதுவே அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக என்று பாடியவர் யாருன்னா பூதத்தாழ்வார். ஓகேங்களா? பொய்கையாழ்வார் எங்க பிறந்திருக்காரு? காஞ்சிபுரத்துல இருக்கிற திருவெக்கால. இது பூதத்தாழ்வார் வந்து மாமல்லபுரத்துல பிறந்திருக்காரு. இதே 4000 திவ்ய பிரபந்தம் யாரு? ஆழ்வார்கள் எழுதுனதான், 12 பேர் எழுதுனது. அந்த 4000 திவ்ய பிரபந்தத்தினுடைய முதல் திருவந்தாதியை பாடியவர் பொய்கையாழ்வார். இது இரண்டாவது திருவந்தாதியை பாடியவர் வந்து பூதத்தாழ்வார். ஓகேங்களா? இப்ப சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலைன்னு சொன்னவர் வந்து பொய்கையாழ்வார். இதே ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்தனான்ட்டு பாடியவர் வந்து பூதத்தாழ்வார். ஓகேங்களா? இப்ப சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா வையம்னா உலகம், இடராளினா துன்பக்கடல், சொல்மாலைனா பாமாலை, வெய்யனா வெப்ப கதிர் வீசும். தகலின்றது அகல் விளக்கு, ஞானம்னா அறிவு, நாரணன்னா திருமால். ஓகேங்களா? திருமாலை போற்றி பாடியவர்கள் தான் 12 ஆழ்வார்கள். திருமாலுக்காக பாடப்பட்டது தான் 4000 திவ்ய பிரபந்தம். முதல் ஆழ்வார்கள்லாம் யார் யாரு? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். பொய்கை ஆழ்வார் வந்து வையம் உருவகப்படுத்தியவை எதுனா தகலியாக, வார்க்கடல் நெய்யாக, கதிரவன் விளக்காக, இந்த மாதிரிலாம் உருவகப்படுத்தியிருப்பாங்க. இதே பூதத்தாழ்வாரை வந்து என்ன எப்படி உருவகப்படுத்தியிருப்பார்னா அன்பு தகலியாக, ஆர்வம் நெய்யாக, சிந்தை திரியாக அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார். இப்போ அறம் என்னும் கதிரில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து முனைப்பாடியார் பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. இன்சொல் விளைநிலனே ஈதலே வித்தாக என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து அறநெறிச்சாரம். இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக. அறநெறிச்சாரத்தை இயற்றியவர் யாரு? முனைப்பாடியார். நறநெறிச்சாரத்தில் இருக்கிற பாடல்கள் வந்து 225. இன்சொல் விளைநிலமா என்னும் பாடல் அறநெறிச்சாரனுடைய நூலினுடைய 15ஆம் பாடலாக வந்து இருக்கு. அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈனவோர் பைங்குல் சிறுகாலை செய் என்று பாடியவர் யாருன்னா முனைப்பாடியார் தான். அதாவது இப்போ இந்த பாடல் இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக அப்படின்ற பாடல் வந்து இன்சொல் தான் வந்து விளைநிலன், ஈதல் அதாவது நமக்கு ரிட்டர்ன் வருது வித்தா வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாடினவர் யாரு? முனைப்பாடியார். இது எதில் சொல்லியிருக்காருன்னா அறநெறிச்சாரம் அப்படின்ற நூலில் வந்து இயற்றிருக்காரு. இதில் எவ்வளோ நூல்கள் பாடல்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 225. இன்சொல் விளைநிலமா என்னும் பாடல் அறநெறிச்சாரம் நூலினுடைய 15வது பாடலாக இருக்குது. இது வந்து 15வது பாடலாக இருக்குது. இதில் இன்னொரு பாடல் பார்த்தீங்கன்னா அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈனவோர் பைங்குல் சிறுகாலை செய் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. சொல்லும் பொருள் பார்த்தா வித்துனா விதையை சொல்கிறாங்க, பெறனா ஈன, கலை அப்படின்றது வேண்டாத செடி, பைங்குல் அப்படின்றது பசுமையான பயிர், வன்சுல் அப்படின்றது கடுஞ்சொல், நிலன் அப்படின்னா இது வேற கீழே வரணும், நிலன்றது நிலம். முனைப்பாடியார் உருவகப்படுத்தியவை எதுனா இன்சொல்ல விளைநிலமாக, ஈதலை வந்து வித்தாக, வன்சொல்ல வந்து கலையாக, வாய்மையை வந்து எருவாக, அன்பை வந்து நீராக, அறமை வந்து கதிராக. இப்போ வந்து ஒரு செடி வளரணும்னா, இப்போ ஒரு மனிதன் வளர்கிறதுக்கும் ஒரு செடி வளர்கிறதுக்கும் எது எப்படி உருவகப்படுத்திருக்காங்கன்னா இன்சொல் சொல்லணும் மனிதர்கள் கிட்ட, விளைநிலம் ஓகேங்களா, அதுதான். ஈதல் வித்தாங்கன்னா கொடுக்கறது வந்து வித்து விதையை போடணும், நல்ல இன்சொல்ல விதையாக கொடுக்கணும், வன்சொல்லை வந்து களையாக பிடுங்கி எடுத்துடணும், யூஸ் பண்ணக்கூடாது, வாய்மையை வந்து எருவாக வந்து யூஸ் பண்ணணும், அன்பை வந்து நீராக ஊற்றணும், அறத்தை கதிராக காய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்களா.
வையம் தகலியா அன்பே தகலியா இன்சொல் விளைநிலனா ஆகிய மூன்று பாடல்களிலும் இடம்பெற்றுள்ள அணி என்னன்னா உருவகம். இதுல வந்து நிறைய உருவகம் படுத்தி பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த டாபிக் ஒப்புரவு நெறி. ஒப்புரவு நெறி எனும் கட்டுரையை வந்து எழுதியவர் யாருன்னா குன்றக்குடி அடிகளார் தான். ஓகேங்களா? இதுல வந்து குன்றக்குடி அடிகளாரை பத்தி தான் வந்து பார்க்க போறாங்க. மக்கள் பணியை இறைப்பணியாக எண்ணி தொண்டு செய்தவர் யாருன்னா குன்றக்குடி அடிகளார் தான். பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் செய்தவர் இவர்தான். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யாருன்னா குன்றக்குடி அடிகளார். இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா நயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். ஆலயங்கள் தான் வந்து சமுதாய மையங்கள். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். இவர் எழுதின வந்து இதழ்கள் பார்த்தீங்கன்னா அருளோசை, அறிக அறிவியல், இது எல்லாமே வந்து அவருடைய இதழ்கள். பின்வருவன குன்றக்குடி அடிகளாரின் கூற்றுகள். ஒரே ஒரு தடவை மட்டுமே வழங்கப்பெறும் வாய்ப்பு மானுட பிறவி. எவ்வளோ நாள் வாழ்ந்தோம் என்பதல்ல, எப்படி வாழ்ந்தோம் என்பதே கேள்வி. ஓகேங்களா? வாழ்க்கை தொண்டை குறிக்கோளாக உடையது. தொண்டை குறிக்கோள்னா நம்ம வந்து பேசுற வார்த்தை. நல்ல சமூக அமைப்பும் அரசும் தோன்றிவிட்டால் நம் வாழ்தல் என்பது எளிது. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்னும் பொது உடைமை நெறியே திருவள்ளுவரினுடைய வாழும் நெறி. உதவி செய்வதற்கு பதில் அவரே எடுத்துக்கொள்ளும் உரிமையை வழங்குதல் ஒப்புரவு. ஒப்புரவில் பெறுபவர் அந்நியர் அல்லர், உறவினர். ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில் வள்ளல்கள் இல்லை, வாங்குபவரும் இல்லை. பொருள் ஈட்டலிலும் அந்த பொருளை நுகர்தலிலும் அறிவியலில் பங்கு தேவை. செல்வத்து பயன் எனப்படுவது ஒப்புரவு வாழ்க்கை. இயைவது கரத்தல் அறிவியல் அன்று. பொருள் ஈட்டல், சேர்த்தல், பாதுகாத்தல் மனித வாழ்க்கையில் நடைபெறும் ஒரு பணி இல்லை, ஒரு போராட்டம். இந்த மாதிரி வந்து பாருங்க நிறைய வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. வறுமை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. பொருள் தேடுவது ஒரு பெரிய காரியம், அதைவிட பெரிய காரியம் அதை முறையாக அனுபவிப்பதும் கொடுத்து மகிழ்வதும். அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள், ஆனால் இவை இல்லாதவர்களுக்கே மோசமான எசமான். இது எல்லாமே அவர்களுடைய கூற்றா இருக்கு. உலகம் உண்ண உண்போம், உலகம் உடுத்த உடுத்துவோம், மண்ணகத்தில் விண்ணகம் காண்போம். செல்வத்தை தனியே அனுபவித்தால் இழத்தலுக்கு சமம். செல்வத்து பயனை ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே என்று கூறும் நூல் எதுனா புறநானூறு. ஒப்புரவை விளக்க திருவள்ளுவர் காட்டும் உவமைகள் என்னன்னா ஊருணி, பயன்மரம், மருந்து மரம் இதெல்லாம் சொல்றாங்க. வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் என்று கூறியவர் அப்பரடிகள். அப்பரினுடைய கருத்தை வழிமொழிந்தவர் யாரு? காந்தியடிகள். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பா என்றவர் பாரதிதாசன். எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா எளிது, அரிது, ஈதல், ஏற்றல். ஈதெல்லாம் கொடுக்கறது, ஏற்றல்னா வாங்கிக்கிறது. அந்நியர், உறவினர், இரவலர், புரவலர். இது இன்னொரு டைம் பார்க்கலாம்.
ஒப்புரவு நெறி என்ற கட்டுரை எழுதினவர் யாரு? குன்றக்குடி அடிகளார் தான். இவர் என்ன சொல்றாருன்னா, மக்கள் பணியை இறைவனுக்கு செய்யற பணி அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்காகவே வந்து இது பண்றாங்க. தன்னுடைய பேச்சு, எழுத்து, இறை தொண்டு, சமூக தொண்டு, இலக்கிய தொண்டு இது எல்லாத்தையும் செஞ்சவர் யாருன்னா குன்றக்குடி அடிகளார் தான். திருக்குறள் நெறியை வந்து பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையா வந்து வச்சிருக்காரு. இவருடைய எழுதின நூல்கள் பார்த்தீங்கன்னா நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள், இதெல்லாம் வந்து அவர் எழுதின நூல். இதழ்கள் பார்த்தீங்கன்னா அருளோசை, அறிக அறிவியல். இவருடைய நிறைய கூற்றுகள் அப்படின்னு பார்க்கும்போது இது எல்லாமே வந்து கொடுக்கப்படுது. ஒரு தடவை மட்டும்தான் வழங்கப்பெறும் வாய்ப்பு மானுட பிறவி, எவ்வளவு நாள் வாழ்ந்தோன்றதுல எப்படி வாழ்ந்தோன்றது தான் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையில தொண்டை தான் வந்து குறிக்கோளாக உடையது அப்படின்னு சொல்லப்பட்டது. நல்ல சமூக அமைப்பும் அரசு தோன்றிவிட்டால் நாம் வாழ்றது எளிதுன்னு சொல்லியிருக்காரு. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் இது பண்றது தான் வந்து பொது உடைமை, அது வந்து திருவள்ளுவரினுடைய வாழும் நெறின்னு சொல்லியிருக்காங்க. உதவி செய்வதற்கு பதில் அவரை எடுத்துக்கொள்ளும் உரிமையை வழங்குதலும் ஒப்புரவு தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒப்புரவில் பெறுபவர் அந்நியர் அல்லர், உறவினர்னு சொல்றாங்க. ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கை, ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில் வள்ளல்கள் இல்லை, வாங்குபவரும் இல்லைன்றாங்க. பொருள் ஈட்டலிலும் அந்த பொருளை நுகர்தலிலும் அறிவியல் பங்கு தேவைன்னு சொல்றாங்க. செல்வத்து பயன் எனப்படுவது ஒப்புரவு வாழ்க்கை. இயைவது கரைத்தல் அறிவியல் அன்று அப்படின்னு சொல்லப்படுது. பொருள் ஈட்டல், சேர்த்தல், பாதுகாத்தல் மனித வாழ்க்கையில் நடைபெறும் ஒரு பணி இல்லை, ஒரு போராட்டம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி தான் வந்து இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. எதிர்ச்சொற்கள் இது பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உண்மை ஒளி. உண்மை ஒளி என்னும் கதை வந்து ஜென் தத்துவ கதை. ஓகேங்களா? ஜென் தத்துவம் நிறைய சினிமா டயலாக்ல வரும் பாருங்க. ஜென் தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா? உண்மை ஒளி அப்படின்ற கதை வந்து எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஜென் தத்துவ கதை. ஜென் என்னும் ஜப்பானிய சொல். ஜென் அப்படின்றது ஜப்பான், ஜே ஜா. ஓகேங்களா? ஜென் அப்படின்றது ஒரு ஜப்பானிய சொல்லின் பொருள் என்னன்னா தியானம் செய். ஜென் சிந்தனையாளர்கள் என்பவர் புத்த மதத்தை சார்ந்த துறவியரில் ஒரு பிரிவினராமா. இதை வந்து ஜென் துறவியர் வாழ்ந்த நாடுகள் பார்த்தீங்கன்னா சீனாலையும் ஜப்பான்லையும் தான் வாழ்ந்திருக்காங்க. தமது சிந்தனைகளை சிறு நிகழ்ச்சிகள், எளிய கதைகள் மூலம் விளக்கியவர் ஜென் துறவியர். ஒரு மனிதரை காணும் போது இவர் என் உடன் பிறந்தவர் என உணர்வதே உண்மையான ஒளி. ஜென் குரு தாம் ஏமாந்ததை மறைக்க விரும்பிய காரணம் எதிர்காலத்தில் யாரும் யாருக்கும் உதவ மாட்டார்கள் அப்படின்றதுனால அவர் வந்து ஏமாந்ததை மறைச்சிருக்காராமா. ஓகேங்களா? அவ்வளோதான் இதில் கொடுத்துருக்க டாபிக்ஸ் எல்லாமே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். samu tnpsc sorry இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp link கொடுத்துருக்கேன், அதில் மெசேஜ் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ subscribe பண்ணுங்கள்.
Thank you.